திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு அரசு ஓய்வூதிய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இந்த தர்ணா போராட்டத்தின் கோரிக்கைகளாக தமிழ்நாடு அரசில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கும் பொதுத்துறையில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ரூபாய் 7,850 வழங்கிட வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், 70 வயது நிறைவடைந்த ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், மருத்துவ காப்பீடு நடைமுறை எளிமைப்படுத்த வேண்டும், அரசு போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு 2015 முதல் 2024ஆம் ஆண்டு வரை வழங்காமல் வைத்துள்ள அகவிலைப்படி நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் திருவாரூர் மாவட்ட தலைவர் சண்முகம் தலைமையில் மாவட்ட செயலாளர் முனியன், மாநில செயலாளர் குரு சந்திரசேகரன் உட்பட ஏராளமான அரசு ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டனர்.
ரத்து செய், ரத்து செய். ஓய்வு திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
என்ன சார்?
அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்து. வெல்லட்டும், வெல்லட்டும், மாவட்டம் வெல்லட்டும். வாழிய வாழிய வாழியவே தமிழ் அரசு ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு வாழிய வாழிய வாழியவே. சங்கங்களின் கூட்டமைப்பு, சங்கங்களின் கூட்டமைப்பு வாழிய வாழிய வாழியவே.
பழைய பென்ஷன் தான், அதுக்கு குறைச்சி எதுவும் எங்களுக்கு வேண்டாம். இன்னும் சொல்ல போனா இபியில வேலை பார்த்தவங்க, சிஆர்சியில பழைய காலத்துல வேலை பார்த்தவங்க இபிஎஃப் பென்ஷன் வாங்குறாங்க 1000, 1500. அவங்களையும் முதல் இந்த பென்ஷனுக்கு கொண்டு வாங்குறது தான் நாங்க சொல்றது இந்த அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி கடுமையா எதிர்த்தோன்ன ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பென்ஷன் ஸ்கீமை கொடுக்குறான் மத்திய அரசு. இந்த அரசாங்கம் ரெடியா இருக்கு, அதை அமல்படுத்துவோமான்னு. அதுல ஒண்ணும் கிடையாது. இதுலயாவது புது பென்ஷன்லயாவது ஏதோ கையில காசு கொடுக்குறான் போற அன்னைக்கு. அந்த வரப்போற ஸ்கீம்ல கையிலையும் காசு கொடுக்க மாட்டான். மாசம் மாசம் பணம் உண்டு 10,000, அவ்வளவுதான்.
கடந்த 108 மாதங்களாக அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு பஞ்சப்படி என்பதே இல்லாத ஒரு சூழ்நிலையிலே எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இந்த அடி ஓய்வூதியர்களை கண்டு அவர்களிடம் கூறி அந்த ஓய்வூதியம் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7,880 ரூபாய் பெறுவதற்கான அந்த உதவியை நீங்கள் இந்த நேரத்திலே எங்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று கூறி.
அனுபவம் அறுவடை செஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த பீரியடே இல்லாமல் போயிட்டாங்க. அதுதான் அரசு ஊழியருடைய டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் இருக்காருன்னா எதன் அடிப்படையில்? இந்த பென்ஷன் தான். இந்த பென்ஷனே இல்லைன்னு சொன்னா நம்ம பையன் நம்மளை மதிப்பானா? முன்னாடி எவனாவது மதிப்பானா? பிள்ளைங்க மதிக்குமா? 5 பைசாவுக்கு பிரயோஜனமே இல்லாமல் போடுவாங்க. இந்த உரிமையே இதில் தாங்க இருக்கு. நம்ம வாழக்கூடிய உரிமையை இந்த பென்ஷன் திட்டத்தில் தான் இருக்கு.